வணக்கம். 89,040 ரூபாய் இல்லாமல் ஒரு சவரன் தங்கத்தோட ஒரு காயினை நீங்கள் இன்னைக்கு வாங்க முடியாது. இதில் செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஒரு சவரன் தங்க காயினாக நீங்கள் வாங்கவே முடியாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கோட நிலைமையா இருக்குது. இந்த தங்கம் எப்படி டெய்லி டெய்லி விலை உயர்ந்துக்கிட்டே போகுது, இதுக்கு யார் காரணம், இதுக்கு பின்னாடி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இதை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். 12 வருஷத்துக்கு முன்னாடி 2013வது வருஷத்தில் ஜனவரி 1ஆம் தேதி, அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட விலை 2876 ரூபாயா இருந்திருக்கு. இந்த 2013ல இருந்து 2020 வரைக்கும் இந்த தங்கத்தோட விலை பெருசாக ஏறவே இல்லை. அதிகபட்சம் எவ்வளோ ஏறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 ஜனவரி 1ஆம் தேதி இந்த தங்கத்தோட ஒரு கிராம் விலை 3735 ரூபா. இது எவ்வளோனா 859 ரூபாய் ஏறி இருக்கு. 2013ல ஆரம்பிச்சு 2020 ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் ஒரு கிராம் தங்கத்தோட விலை 7 வருஷத்துல 859 ரூபா மட்டும்தான் ஏறி இருக்கு. சரி, இந்த 7 வருஷத்துல எந்த பிரச்சனையும் பெருசா இல்லை, அதனால இந்த தங்கத்தோட விலை 859 ரூபாய் மட்டும்தான் ஏறி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்பெல்லாம் உலகத்துல ஒரு தலை போற காரியம் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடக்குதோ அப்போ முதல்ல ஏறுற விஷயம் இந்த தங்கமாக தான் இருக்கு. இதுக்கு பல உதாரணங்கள் என்னால் கொடுக்க முடியும். அதில் நம்ம ரீசெண்டாக பார்க்காத இந்த தலைமுறை இதுக்கு முன்னாடி கேள்வி கூட படாத ஊரடங்கெல்லாம் வந்ததே அந்த கொரோனா அந்த கோவிட்-19 தொற்று தான் இந்த தங்கத்தை விலையை ஏற்ற ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறதோட ட்ரிகர் பாயிண்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். கோவிட் இது வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியாத ஒரு விஷயம். பல பேரோட லைஃப்பை தலைகீழாக புரட்டி போட்டுருச்சு. கோடிகளில் புரண்டவங்களை கூட வீதியில் கொண்டு வந்து நிறுத்திருச்சு. பலருக்கு அவங்களோட சொந்தங்கள், அவங்களோட விருப்ப என்னென்னலாம் ஆசைகள் இருந்துச்சோ எல்லா கனவையும் அடித்து நொறுக்குனது இந்த கோவிட். இந்த கோவிட்ல இருந்து தான் தங்கத்தோட விலை ஏற ஆரம்பிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. 2013ல ஒரு டேட்டா சொன்னேன் இல்லையா, ஒரு கிராம் தங்கம் 2876 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதே தங்கம் 2020 வரைக்கும் ஒரு 859 ரூபா மட்டும்தான் ஏறி இருக்கு. இந்த கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சது இந்த ரஷ்யாவும் உக்ரைனுக்கும் இடையில நடந்த சண்டை தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகத்தில் எந்த தலை போகிற காரியம் எல்லா பிரச்சனைகளும் வந்தாலும் முதல்ல விலை ஏறுறது இந்த தங்கமாக தான் இருக்குது. 2020-21 காலகட்டத்தில் இந்த தங்கம் விலை ஏற ஆரம்பிக்குது. 21ல விலை ஏற ஆரம்பித்த உடனே அந்த பதட்டத்திலேருந்து ஜனங்க வெளில வர்றதுக்குள்ளாரியே 2022ல இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிக்குது. ரஷ்யா உக்ரைன் போரால தங்கமும் குரூட் ஆயிலும் விலை கணிசமாக ஏறுது. நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு விலை கணிசமாக ஏறி இருக்கு. இந்த போரோட இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. 2022இல் ஆரம்பித்த இந்த ரஷ்யா உக்ரைன் போர் இன்னைக்கும் போய்கிட்டு இருக்கு. இதனால உலக வர்த்தகம், வேர்ல்டோட எக்கனாமிக்ஸோட டைனமிக்ஸை மொத்தமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2022இல் இந்த போர், அப்படியே அதுக்கு அடுத்த வருஷமே இந்த இஸ்ரேலும் காசாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுவும் இன்னும் இந்த பிரச்சனையை இன்னும் ட்ரிகர் பண்ணுச்சு. கொரோனால ஆரம்பித்த விலையேற்றம், ரஷ்யா உக்ரைன் போர், இப்போ வந்து இஸ்ரேல் காசா, இவங்க ரெண்டு பேர் சண்டையால் கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு போய் இதே 24 செப்டம்பர் 2024, அதாவது இன்னிலிருந்து 365 நாளுக்கு முன்னாடி 1 கிராம் தங்கத்தோட விலை 7000 ரூபாய். 2013இல் 2876 ரூபாவாக இருந்த 22 கேரட் தங்கத்தோட விலை போன வருஷம் இதே நாளில் 1 கிராம் 7000 ரூபாய். 7000 ரூபாய். சரி, இதோட நின்றுச்சா? இதுவும் இல்லை. 2024இல் இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஏற்கனவே இருந்த தங்கம் விலையோட டபுள் ஆயிருக்கு. இதுக்கு பின்னாடி காரணம் யாருங்கிறத நீங்களே டிசைட் பண்ணீங்க. ப்ளஸ் 2024 நவம்பரில் அமெரிக்காவோட தேர்தல் நடக்குது, அதிபருக்கான தேர்தல். அதிபருக்கான தேர்தல் அது அங்கே தானே நடக்குது, நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம இதை கண்டுக்காமல் விட்டுற முடியாது. பிரச்சனை என்னன்னா, உலகம் ஃபுல்லாக இந்த தங்கத்தை எப்படி வேல்யூ பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு உலகத்தில் அமெரிக்கன் டாலரை மையப்படுத்தி தான் ஒரு பெரிய பொருளாதாரமே நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த நீங்கள் பெரிய வர்த்தகம் பண்ணாலும் அதை டாலரில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த டாலருக்கு ஈக்குவலான இன்னொரு மாற்று கரன்சி நம்மக்கிட்ட இல்லை. அந்த மாற்று கரன்சியாக தான் இந்த தங்கம் இருக்குது. அமெரிக்காவில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அதனோட தாக்கம் இந்த தங்கத்தில் தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. சரிப்பா, செப்டம்பரில் 7000 ரூபா 1 கிராம் தங்கம் இருந்துச்சு. நவம்பரில் அமெரிக்காவில் எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷனில் ட்ரம்ப் திருப்பி வரப்போறார் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்ச உடனேயே தங்கத்தோட விலை அங்கேயே ஏற ஆரம்பிக்குது. எலெக்ஷனில் ட்ரம்ப் நின்று ஜெயிக்கவும் செஞ்சிடறார். ட்ரம்ப் ஜெயித்த உடனேயே அவர் பதவி ஏற்கிறது வந்து 2025 ஜனவரி 20ஆம் தேதி பதவி ஏற்கிறார். இந்த நவம்பருக்கும் 2025 ஜனவரிக்கும் இடைப்பட்ட காலத்தில் தங்கம் ஏறுது இறங்குது, ஜிக்ஸாக் மோட்லேயே இருந்துச்சு. ஆனால் 2025 ஜனவரி 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்கிறார். அது வரைக்கும் தங்கம் 7000 8000 இந்த ரேஞ்சிலேயே தான் இருக்குது. 8000 சொல்லப்போனால் 8000மே ஜனவரி மாதம் தொடலை அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். ஜனவரி 20ஆம் தேதி ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் அவரே பதவி ஏற்கிறார். பதவி ஏற்றதுலேருந்து எங்கேயுமே நிற்காம டாப் கியரில் அடித்து நகர்த்தி போய்கிட்டே இருக்குது தங்கத்தோட விலை. ட்ரம்ப் தன்னோட ஆட்சி, தனக்கு செகண்ட் டைம் ஆட்சி கிடச்சிருச்சுங்கிற அந்த ஒரு ஆர்வத்தில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனையும் செஞ்சார். பர்டிகுலராக அமெரிக்கா வந்து எந்த நாட்டில் என்ன பிரச்சனைனாலும் முதல்ல தலையிட்டு அவங்களுக்கு ஃபண்டு கொடுக்கறது, இல்லை எந்த கண்ட்ரி வீக்காக இருக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆயுதம் கொடுக்கறது தான் அமெரிக்காவோட லிட்ரலாக சொல்ல போனால் தேவையில்லாத பஞ்சாயத்தில் முக்கியமாக தலையை நீட்டுறதுல ட்ரம்ப்பு, அப்புறம் அந்த அமெரிக்க சர்க்காரோட வேலை முக்கியமாக இதுதான் இருக்குது. ஆப்கானிஸ்தானில் சண்டை நடந்தாலும் நாங்கள் தான் இங்கிருந்து ஆளுங்களை அனுப்புவோம். வேறு உலகத்தில் எந்த நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் எங்கள் ஆளுங்க அங்கே போய் தான் சரி பண்ணி கொடுப்பாங்க. சொல்லப்போனால் நாட்டாம வேலை பார்க்கறது தான் இந்த அமெரிக்காவோட வேலையாக இருக்குது. அப்படிப்பட்ட அமெரிக்காவுக்கு தேவையில்லாத செலவுகளை எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணுறார். அதுக்கு தனியாக ஒரு பேரே வச்சுருந்தாங்க. அந்த குழுவுக்கு தலைவராக வந்து எக்ஸ் நிறுவனத்தோட தலைவர் எலான் மஸ்கை அப்பாயிண்ட் பண்ணுறார். எலான் மஸ்க் வந்து இது இதெல்லாம் தேவை, இது இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு பட்டியலை போட்டு உடனடியாக அந்த திட்டமும் அமலுக்கு வருது. அமெரிக்கா எந்தெந்த செலவுகள்லாம் கட்டுப்படுத்தினா அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு பணம் வருமோ அந்த வேலைகளை மஸ்க் ரொம்ப சிறப்பாக செய்கிறாரு. ஒரு கட்டத்தில் ட்ரம்ப்புக்கும் மஸ்குக்குமே முட்டிக்குச்சு. தேவையில்லாத செலவுகளை கட் பண்ண ட்ரம்ப்பு இப்போ மஸ்கே கட் பண்ணிட்டார். மஸ்கும் வெளில வந்துட்டார். அவர் திருப்பி ஒரு தனி கட்சியும் ஆரம்பிச்சிட்டார். இது என்னப்பா அரசியலாக பேசிக்கிட்டு இருக்க நீங்கள் சொல்லலாம். அரசியலும் பொருளாதாரமும் வேற வேற இல்லை. எந்தெந்த பிரச்சனைகள் அங்கே அடித்தா எப்படி நமக்கு வலிக்குது அப்படிங்கிறது தான் இதனோட எக்ஸ்பிளனேஷன். மஸ்கு வெளியில் போனதுக்கு அப்புறமா ட்ரம்ப் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அத்தனை செஞ்சு பார்க்குறாரு. 2025 ஜனவரி 20ஆம் தேதி தொடங்கின ட்ரம்ப்போட ஆட்டம் எல்லா நாளும் புதுசு புதுசாக புதுசு புதுசாக அடித்து நகர்த்திக்கிட்டே இருக்காரு. ஏப்ரல் மே மாத காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடெலாம் எங்கள் மேலே வரி போடுதோ அவங்க மேலாம் நான் திருப்பி வரி போடுவேன்னு சொல்லி ரெசிப்ரோக்கல் டேக்ஸ்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் ஆரம்பித்தது தான் இந்த தங்கத்தோட விலை உயர்வுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக பார்க்கப்படுது. ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு யாரெல்லாம் ஓகே சொல்கிறாங்க, நல்ல ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிறவங்களுக்கு கம்மியான டேக்ஸ், இந்தியா மாதிரியான கண்ட்ரிக்கெல்லாம் ரொம்ப அதிகமான பதிலுக்கு பதில் வரி அப்படின்லாம் சொல்லி போட ஆரம்பித்தார். இந்த பதில் வரி தான் இந்த தங்கம் விலையை ட்ரிகர் பண்ணுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த பதில் வரி சாதாரணமாக நிறுத்தலை ட்ரம்ப்பு. ரெசிப்ரோக்கல் டேக்ஸுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தாரு. டைம் கொடுத்து திருப்பி இன்னைக்குலேருந்து ஒரு பர்டிகுலர் டேட் சொல்லி அந்த டேட்லேருந்து இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அமலுக்கு வருது அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இதுக்கப்புறம் இந்தியா மாதிரியான கண்ட்ரிகள் யார் யாரெல்லாம் ரஷ்யா உக்ரைன் இந்த சண்டையை பயன்படுத்தி எண்ணெயை யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்க மேலெல்லாம் எக்ஸ்ட்ரா டேக்ஸ் போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் தான் இப்போதைக்கு நமக்கு ஏற்கனவே ஒரு 25% ரெசிப்ரோக்கல் டேக்ஸு ப்ளஸ் இந்த கச்சா எண்ணெயை வாங்கினதுனால எக்ஸ்ட்ரா ஒரு 25% ப்ளஸ் அதுக்கு ஒரு 2-2% அப்படின்னா கூட ஒரு மொத்தமாக 50, 52, 54% வரைக்கும் வரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம திருப்பூர் மாதிரியான ஊர்கள் வரைக்கும் பாதிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை நம்ம லிட்டரலாக பார்த்துக்கிட்டும் இருக்கோம். திருப்பூர், வாணியம்பாடி இந்த மாதிரியான ஏரியாக்களில் அமெரிக்கன் எக்ஸ்போர்ட்ஸே சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய தகவலாக இருக்குது. சரிப்பா, இது எதுக்கு தங்கத்தில் ரிலேட் பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் தங்கத்தோட விலை இங்கே ஏறும் இறங்கும். இதுதான் இதனோட டேக்அவேவாக நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த தங்கத்தை யார் தான் இந்த விலையை டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு ரிசர்வ் வங்கி இருப்பாங்க. இந்தியாவில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கிற மாதிரி ஒவ்வொரு நாட்டு மத்திய வங்கிகள் அவங்களோட இன்ஃப்ளேஷன் நம்பர்ஸ் ஏறும்போது, இப்போது விலைவாசி அதிகமாக ஏறிடுச்சுன்னும் போது தங்கத்தோட விலையும் ஏறும் இறங்கும், இந்த மாதிரியான ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். சரி, இந்த உலகம் ஃபுல்லாக யார் தான் இந்த தங்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, தங்கம் விலையை இன்றைக்கி இவ்வளோ ஏறிச்சு அவ்வளோ இறங்கிருச்சு அப்படிங்கிறது யார் தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவை பார்த்தோம்னா, லண்டனில் உள்ள புல்லியன் மார்க்கெட் தான் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. லண்டனில் ஒரு பர்டிகுலராக ஒரு அமைப்பு தான் வந்து இன்றைக்கி தங்கம் இவ்வளோ வைக்கலாம் இவ்வளோ வைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அமெரிக்காலேயும் இது மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. ஸ்பாட் கோல்டு ஃபியூச்சர்ஸ்ன்னு ரெண்டாக இருக்குது. இங்கே எப்போல்லாம் ஏறுதோ அதுக்கு ஈக்குவலாக இந்தியாவில் அதுக்கு தகுந்த மாதிரி விலை ஏற்றுறதோ இறக்குறதோ இந்த நகை கடைக்காரங்க தான் இதை டிசைட் பண்ணுறாங்க. நகை கடைக்காரங்கன்னு சொல்கிறத விட அவங்க ஒரு சங்கம் வச்சுருப்பாங்க. அந்த சங்கத்தில் எவ்வளோ விலை ஏற்றலாம் இறக்கலாம் அப்படிங்கிறது தான் இதனோட சாராம்சம். சரிப்பா, தங்கத்தை பற்றி இவ்வளோ டேட்டா கொடுத்துட்ட, இந்த தங்கத்தை 13 12 வருஷத்தில் எப்படி இது இவ்வளோ ஏறுச்சு அப்படிங்கிற டேட்டாவும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இதில் பர்டிகுலராக சொல்லணும்னா இந்த 12 வருஷத்தில் நம்ம மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகமுமே சென்ட்ரல் பேங்க்ஸ், இப்போ நான் கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் தங்கத்தை அதிக அளவில் வாங்கி குவிக்க ஆரம்பிக்கிறாங்க. உலகமே ஒரு அன்சர்டனிட்டி, கொரோனா மாதிரியான ஒரு அன்சர்டனிட்டி இருக்கிற ஒரு இடத்துல மத்திய ரிசர்வ் வங்கிகள் அதிகமாக தங்கத்தை வாங்கி குமிக்கிறாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துகிட்டு இருந்த சமயத்தில் அவங்களோட பணத்தை வந்து நம்ம ஊரில் டிமானிட்டைசேஷன் பண்ணுற மாதிரி அமெரிக்கன் பேக்கப்பில் என்னென்ன காசு இருந்துச்சோ அதை ஃபுல்லாக ரஷ்யா மேலே கட் பண்ணுறாங்க. இதை வந்து ரஷ்யா போரை எப்படியாவது நிறுத்திடும் ட்ரை பண்ணுறாங்க. பட் போர் நிற்கலை. இந்த பிரச்சனை தான் ஒரு பெரிய தலைவலியாக மாறி தங்கத்தை அதிக அளவில் வெளியில் கொண்டு வர வைக்குது. ரஷ்யாவும் சைனாவும் கடந்த 10 வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து கண்டினியூஸாக தங்கத்தை வாங்கி குமிக்கிறாங்க. இந்தியாவில் அந்த அளவுக்கு வாங்கலை. எங்கே தங்கம் அதிகமாக இருக்கோ அந்த நாட்டுக்கு ஒரு வெயிட்டேஜ் அதிகம். இப்போ சைனாக்கிட்டையும் ரஷ்யாக்கிட்டையும் அதிகமான தங்கம் இருக்குது. இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது இந்த ரெண்டு நாட்டுக்கிட்டையும் தங்கம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தங்கம் எப்படி இந்த 12 வருஷத்தில் ஏறி இருக்குது, இதுக்கு யாரெல்லாம் காரணம் அப்படின்னு நான் குறிப்பிட்ட எந்த பெரிய பேர்களையும் சொல்லலை. 1 or 2 அவங்க தான் இதுக்கு காரணமாக இருக்கலாங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கங்க. தங்கம் ஒரு சாதாரண மனுஷங்களுக்கும் கூட இப்போ எட்டாக்கனியாக மாறி இருக்கிற இந்த தங்கம் விரைவில் ஒரு கிராம் 20,000 ரூபாய் வரைக்கும் போகும் அப்படின்னு இன்னொரு குண்டை போட்டிருக்காங்க. கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு வீட்டில் இந்த தங்கம் அமெரிக்காவில் எங்கேயோ ட்ரம்ப் பண்ணுற அட்டகாசத்துக்கு நம்ம ஊரில் இந்த தங்கம் ஒரு சாதாரண மனுஷங்களை கூட எப்படி பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.